எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அதிமுகவுடைய வாக்கு வந்து எங்களுக்கு தானு திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் சொல்றாங்க. எப்படி எடுத்துக்கலாம்?
அதிமுகவோட கோர் ஓட் பேங்க் வந்து திமுக எதிர்ப்பு தான், அது திமுகவுக்கு போகாது. ரெண்டாவது, ஒரு இடைத்தேர்தலில் பொதுவான மைண்ட் செட் என்னன்னா, இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது தான் தொகுதிக்கு நல்லது.
பாமகவுடைய பேனர்ல வந்து Jayalalithaனாக்கா அது கை கொடுக்குமா? எப்படி அதை எடுத்துக்கலாம்?
விக்கிரவாண்டியில மாங்கனிங்கிற சின்னம் கிராம அளவுக்கு போயிருக்குங்க. அது பாமகவோட சின்னமாகவும் அது வன்னியர்களோட ஒரு அடையாள குறியீடாகவும் இருக்குல்ல, அதனால சின்னம் முக்கியம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ஆமா. ஆ.
ஆனா jayalalitha படத்தை பாமக பயன்படுத்துவது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
இன்னைக்கு அதிமுக அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. விக்கிரவாண்டியில நாங்க களத்துல இல்ல அப்படின்னாக்கா, இது என்ன கோணத்துல எந்த யோசனைகளை இப்படி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன கணக்கா இருக்கும்?
பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வர்ற கணக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா பழைய இடைத்தேர்தல் புறக்கணிப்பு பிறகு கூட்டணி மாறி இருக்கு. நீட்டை பொறுத்த வரைக்கும் tamilnadu ல bjp ஒண்ணு தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் ஒரே கருத்து தான். சோ அந்த பொது கருத்துல இருந்து விலக முடியாது விஜயால.
ஓ, அதனாலதான் அது பேச.
இப்ப அவர் நீட்டை நீட்டுக்கு ஆதரவா பேசியிருந்தாருன்னா இந்த கேள்வி மாற்றி வரும், அப்ப bjp க்கு ஆதரவா மாறிட்டீங்களான்னு.
ibc Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். vikravandi தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, களம் சூடாக இருக்கிறது. பல்வேறு அம்சங்கள் குறித்து அலசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம் சார்.
வணக்கம் மணிமாறன்.
vikravandi இடைத்தேர்தல் யாருக்கு வசப்படும்னு நினைக்கிறீங்க?
இடைத்தேர்தல்கள் tamilnadu ல ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்கு. அதாவது ஒரு முப்பது இடைத்தேர்தல்களை அனலைஸ் பண்ணோம்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு இடைத்தேர்தல்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்ததுதான். vikravandi தொகுதியில ஏதோ இருநூறு வாக்காளர்களுக்கு ஒரு வாக்கு சாவடி மாதிரி அமைத்து அவர்களை வந்து தொடர்ந்து அந்த வளையத்துக்குள்ள வச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்படிதான் இருக்க முடியும். ஆனால் பாமக ஓட்டு வங்கியை உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி செய்யும் தான் நான் நினைக்கிறேன்.
வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, வாக்கு விழுக்காட்டை அதிகரிக்க வேண்டும்ன்றது அவங்க நோக்கமா இருக்குமோ?
கண்டிப்பா. என்ன காரணம்னா, இடைத்தேர்தல் புறக்கணிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து பலமுறை கடைபிடிக்கப்பட்ட ஒரு உத்தி தான். நீங்க jayalalitha அம்மா காலத்துல, அதாவது உதாரணமா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து பை எலெக்ஷன்ஸ் வந்து முதல் பை எலெக்ஷன் திருமங்கலம், அது உங்களுக்கு தெரியும், திருமங்கலம் ஃபார்முலா ரொம்ப பாப்புலர் ஃபார்முலா.
ஆமா ஆமா ஆமா, அது பேரே வந்துச்சு. ஆமா.
ஆமா, ஒன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒன்பது. அது பிறகு ஐந்து இடைத்தேர்தல்கள் வந்து ஒரு கொத்தா வருது. பர்கூர், தொண்டாமுத்தூர், இளையாங்குடி, கம்பம், ஸ்ரீவைகுண்டம். இந்த ஐந்தையுமே வந்து jayalalitha புறக்கணித்தார். அதிமுக போட்டியிடல. போட்டியிட்டது இந்த வாக்கு வங்கி உயர்ந்தது யாருக்குன்னா டிஎம்டிகே.
ஓ,
டிஎம்டிகே தேமுதிக வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டு தேர்தல்களில் போட்டியிட்டது.
அதிமுகவுடைய வாக்கு தேமுதிகவுக்கு போயிடுச்சுன்னு எடுத்துக்கணும்.
ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்கா இருந்திருக்கும்ல அது, அப்பவும் திமுக தானே ஆளுங்கட்சி.
ஆ, ஆ, ஆ. அப்படி.
ஒரு எதிர்ப்பை பதிவு பண்றதுக்கு எங்கேயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல வாக்காளர்கள் போகும்போது தேமுதிகவோட வாக்கு வங்கி உயர்ந்தது. ஏன்னா இந்த அஞ்சு இடைத்தேர்தல் தாண்டி வர்ற ரெண்டு இடைத்தேர்தல், வந்தவாசி திருப்பத்தூர் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அதிமுக போட்டியிடுது. அதற்கு அடுத்தாற்போல வந்து ஒரு இடைத்தேர்தல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்து பெண்ணகரம் அதிமுக போட்டியிடுது. இந்த ஐந்தை மட்டும் நம்ம கணக்குல எடுத்து பார்க்கும்போது புறக்கணிப்பு, அதே நேரத்துல இன்னொரு கட்சிக்கான வாக்கு வங்கி உயர்வு, இந்த ரெண்டையும் தான் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, அதிமுகவுடைய வாக்கு வந்து எங்களுக்கு தானே திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் சொல்றாங்க, எப்படி எடுத்துக்கலாம்?
அதிமுகவோட கோர் ஓட் பேங்க் வந்து திமுக எதிர்ப்பு தான், அது திமுகவுக்கு போகாது. கோர் ஓட் பேங்க் தாண்டி இருக்கிற அவ்வப்போது மாறி இந்த ஃபென்ஸ் சிட்டர்ஸ் அப்பப்போ மாத்தி ஓட்டு போடுறவங்க அவங்க வந்து கொஞ்சம் திமுகவுக்கு ஓட்டு போடலாம். ரெண்டாவது, ஒரு இடைத்தேர்தலில் பொதுவான மைண்ட் செட் என்னன்னா, இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது தான் தொகுதிக்கு நல்லது, அதனால ஆளுங்கட்சிக்கே போட்டலாம்.
ஓ, அப்படி.
இப்ப மாத்தி ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, இன்னும் மிஞ்சி போனா ஒரு வருஷம் தானே இருக்கு. மாத்தி இப்ப மாத்தி ஓட்டு போட்டு புதிய லாபம் இல்லை. ரெண்டாவது, அந்த பழைய எம்எல்ஏ, மரணமடைந்த எம்எல்ஏ ஏதாவது பணிகள் செய்திருப்பார், அவருக்காகவும் ஒரு ஓட்டு, அந்த அனுதாப ஓட்டு இருக்கதான் செய்யும். அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். ஆனா பாமக நூதனமா வந்து jayalalitha படத்தை வைத்து ஓட்டு கேட்பதாக பத்து
ஆ, அததான் அடுத்த கேள்வியா வந்தேன். அடுத்த கேள்வி அதான் வந்தேன். எப்படின்னா, பாமகவுடைய பேனர்ல வந்து jayalalithaனாக்கா அது கை கொடுக்குமா? எப்படி அதை எடுத்துக்கலாம்?
அதாவது எம்ஜிஆர் jayalalitha மறைந்த தலைவர்கள், யார் வேணாலும் படத்தை பயன்படுத்தலாம். பாஜகவே பயன்படுத்துது. சரி, பாஜக கூட்டணியா என்டிஏ என்டிஏ சார்பாகத்தான் பாமக நிற்குது, அதனால அவங்க பயன்படுத்தி இருக்கிறதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அதிமுக என்டிஏ கூட்டணியில இல்லை, இப்போதைக்கு இல்லை, அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். இல்ல இன்னொரு வகையாக இதை பார்க்கலாம். எப்படின்னா, அப்ப ஏன் பாஜக இது வரைக்கும் பெரிய தலைவர்கள் யாருமே ஏன் பிரச்சாரத்துக்கு போகவே இல்லை?
ஆமா, களத்துல பார்க்கவே முடியலையே.
யாருமே இல்லையே. இப்ப annamalai போயிருக்கணும்ல. இன்னைக்கு கூட அவரோட அறிக்கைகள் நிறைய நான் பார்த்தேன், கண்டன அறிக்கைகள் இருந்துச்சு.
ஆ.
இப்போ களத்துல இருக்கிறாரு, இன்னும் ஒன்றும் அவரு ஃபாரின் இதுக்கு போகல, ட்ரைனிங் எல்லாம் போகல.
ம்.
அப்போ விக்கிரவாண்டிக்கு அவர் பிரச்சாரத்துக்கு போகணும், ஆனா போகல. பாமக இன்வைட் பண்ணலையோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு.
அது எப்படி கூட்டணின்னு வந்து கூட்டணியில இருக்கிற பாமக தான் அங்க நிக்க போகுதுன்றத கூடி முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேட்பாளர் வரைக்கும் அறிவிச்ச பிறகு மறுபடியும் கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தர் ஜெயிக்கணும்னாக்கா போகணும் தானே.
நான்
அதுக்கப்புறமும் மீண்டும் அழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு தேவை இருக்கானே?
இல்ல போகணும். ஆனா வந்து ஒரு இடைத்தேர்தல் நடத்துற தொகுதியில போட்டியிடுற வேட்பாளரோட அழைப்பு இல்லாம யாருமே போக மாட்டாங்கல்ல. ஒரு உதாரணம் கூட இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், திமுக வந்து தேனியை தவிர மற்ற எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது.
ம்.
ஆளுங்கட்சி அதிமுக.
ஆமா.
அடுத்தாப்புல வேலூர் தொகுதி இடைத்தேர்தல் வந்துச்சு, எம்பி தொகுதி.
ஆ.
என்டிஏ சார்பாக வேலூர்ல ஏசி சண்முகம் நிக்கிறாரு.
ஆ.
ஏசி சண்முகம் ரெட்டையில நிக்கிறாரு, தாமரையில் நிக்கல.
எந்த வருஷம் இது?
வேலூர் தொகுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
பத்தொன்பதுல வந்தது.
கதிரானந்த் வந்து எட்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சாரு.
கதிரானந்த். ஆ, ஆமா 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 நெருக்கத்துல.
ரொம்ப நெருக்கம். அதாவது நிறைய இடத்துல வந்து அவர் பின்தங்கி இருந்தாரு.
ஆமா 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 ம் ம்.
ஒரே ஒரு வாணியம்பாடின்னு நினைக்கிறேன், அந்த சட்டமன்ற தொகுதி ஓட்டு எண்ணும் போதுதான் அவர் ஒரு இருபதாயிரம் லீட் ஆகி கடைசியில எட்டாயிரத்துல ஜெயிச்சார்.
அதனாலதான் அவருக்கே மீண்டும் வாய்ப்பு கொடுத்தா அந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கும்ன்றத ஒரு நம்பிக்கையில, இன்னொன்னு ஜெயிக்க போற இடத்துல அதுவும் ஒரு இடம்னு சொல்லி பெரிய அளவுக்கு பேசப்பட்ட இடமாவும் வேலூர் இருந்தது. ஆனா
வேலூர் கண்டிப்பா ஏசிஎஸ் ஜெயிப்பார்னு எதிர்பார்த்தோம். இல்ல, அதுல வந்து ஆஹ் இதே என்டிஏ கூட்டணி தான். பாஜகவை வந்து பிரச்சாரத்துக்கு கூப்பிடவே இல்லை அதிமுக, ஒருத்தர் கூட போலையே.
ஓஹோ,
அப்ப தமிழிசை காலம்.
இல்ல, அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதி. ஏற்கனவே பாஜகவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆகாதுன்றதுனால அவங்க வந்தாலும் பெருசா அறுவடை ஆகுதோ இல்லையோ எதிர்ப்பு வாக்குகளாக பதிவாகிவிடக் கூடாது அப்படின்றதுக்காக கூட ஒரு நோக்கமா இருக்கலாம்ல.
இங்கேயும் இஸ்லாமியர் ஓட்டு வங்கி நிறைய இருக்கு.
அதுக்கு இணையாவா?
அதுக்கு இணையா இல்ல, வேலூர் மாதிரி அளவுன்னு சொல்ல முடியாது, ஆனா இருக்கு.
ஆ.
அதாவது இதுல அடிப்படையில ஜாதி ஓட்டு வங்கி மட்டும் பார்த்தோம்னா ரெண்டு கேண்டிடேட்டுமே ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க தான்.
ஆமா, அதனாலதான் அப்படி நிறுத்துறாங்க.
அதனால நான் வன்னியர் ஓட்டு ஜெயிச்சா மட்டும்தான் அது. அது ஒரு காலத்துல வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி மறைந்த காங்கிரஸ் கட்சி தலைவர், எண்பத்தி ஒன்பது தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல், பாமக எண்பத்தி ஒன்பது ஜூலையில் தான் வந்திருக்கு கட்சியே.
ம். ம், ம்.
நான் அதுக்கு முன்பு இந்த வன்னியர் சங்க கூட்டங்களை சமூக நீதி பற்றி பேசுவதுக்கெல்லாம் போவேன்.
ம்.
பாமக தொகுப்பாளர்ல பேசியிருக்கிறேன். பாமக மக்களவை தேர்தலை தனித்து போட்டியிடுவதுன்னு முடிவுக்கு வரும்போது வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு ஃபார்முலா சொன்னார். என்னன்னா, எங்க வன்னியர் அதிகமோ அங்க வன்னியர் தாங்க எல்லாரும் நிறுத்துவாங்க, நான் வன்னியர் ஓட்டு யாரு கிடைக்குதோ அவர் தான் வெற்றி பெற முடியும்.
ம்.
அது வந்து உண்மைதான். நீங்க கம்யூனிட்டி வைஸ் கேண்டிடேட் அப்படிதான் போடுறோம் அன்பார்ச்சுனேட்லி. ஆனா நான் கம்யூனிட்டி ஓட்டு பேங்க் யாராவது ஒருத்தருக்கு வந்து அது ஆதரவா இருக்கும், இவர் பரவாயில்லைங்க இந்த ஜாதி தான், ஆனா எல்லா ஜாதிக்கும் பொதுவானவர், அப்படியான ஒரு ஓட்டு வங்கிங்கிறது நான் வன்னியர் ஓட்டு வங்கியில இஸ்லாமிய ஓட்டு வங்கி அதிகமா இருக்கும்ல விக்கிரவாண்டியில.
அப்படிதான். சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பேனர்ல வந்து அம்மாவுடைய படத்தை போட்டாதான் ஓட்டு கிடைக்கும்ன்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதிமுகவுக்கும் அப்படித்தானா? இப்ப அதிமுகவுக்கும் ஒரு செல்வாக்கெல்லாம் தனியா இல்ல, அம்மாவுடைய படத்தை போறதுனாலையும் சின்னத்தினால மட்டும்தான் வாக்கு கிடைக்குதுன்னு எடுத்துக்கணுமா?
Jayalalitha எம்ஜிஆர் ரெண்டு படங்கள் தானே, அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டோம். சின்னம் ரொம்ப முக்கியம் தானே.
ம்.
சின்னம் ரெட்டை இலைங்கிற சின்னம் அது கிராம அளவுக்கு போனது. விக்கிரவாண்டியில மாங்கனிங்கிற சின்னம் கிராம அளவுக்கு போயிருக்கும்ல, அது பாமகவோட சின்னமாகவும் அது வன்னியர்களோட ஒரு அடையாள குறியீடாகவும் இருக்குல்ல.
ஆமா.
அதனால சின்னம் முக்கியம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ஆ.
ஆனா Jayalalitha படத்தை பாமக பயன்படுத்துவது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான்.
ஆ, இப்போ நேத்து நம்ம பார்த்திருந்தோம், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திமுக நிர்வாகியோட வீட்டுல இருந்து அவ்வளோ சேலைகள் எடுக்கிறாங்க, வேட்டிகள் எடுக்கிறாங்க, எடுத்து சாலையில கொட்டுறாங்க. இது ஒவ்வொரு தேர்தலுமே நடக்கிறது தான், இடைத்தேர்தல் மட்டுமே சொல்ல முடியாது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் தேர்தல் ஏதாவது எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குமா?
இதெல்லாம் வந்து நம்ம ஜனநாயகத்தோட சாப்பு கேடுங்க நான் நினைக்கிறேன். இல்ல உண்மையாவே சரி, நம்ம மெச்சூர்டு டெமோக்ரஸியா மாறிட்டோம்.
<laughs> ம்.
பரிசு பொருள் கொடுக்கறதுனால மட்டும் வாக்காளர்கள் ஓட்டு போடுறதில்ல, பரிசு பொருளை வாங்கி வச்சுக்குவாங்க அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
பணம் கொடுக்கறதுனால மட்டும் வாக்காளர்கள் ஓட்டு போடுறது இல்ல, பணத்தை வாங்கி வச்சுக்குவாங்க அவ்வளவுதான்.
ம்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இது ஒரு சடங்காச்சாரம் மாதிரி செய்யறாங்க. பாமகவே இடைத்தேர்தலில் போட்டியிடுறதே இல்லை அப்படிங்கிறதான் கொள்கையா வச்சிருந்தது.
ஆமா.
அவங்க இப்போ இடைத்தேர்தலில் போட்டிட்டு ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் இருக்கும்.
ஓ! ஆ, ஆ, ஆ. ஆமா. அ,
கடந்த பதிமூணு பதினாலு வருஷமா இடைத்தேர்தல் அவங்க போட்டியிடல கிடையாது.
கிடையாது. ம். களத்திலே இல்ல. ம், ம்.
ஆஹ் இடைத்தேர்தல் வந்து அது வேண்டாம், இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடாது. எண்பத்தி ஒண்ணுல எம்ஜிஆர், நான் அப்ப பத்திரிகையாளர் புதுசு, எனக்கு கிட்டத்தட்ட ஆரம்ப காலகட்டம். எம்ஜிஆர் வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் மதுரையில, அப்ப திருப்பத்தூர்ல இடைத்தேர்தல். சரி, இடைத்தேர்தல் கேண்டிடேட் அறிவிக்க போறாருன்னு நினைச்சு ரொம்ப ஆவலாக எல்லாரும் இருந்தாங்க.
ம்.
எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, ஒரு ஜனநாயகத்துல ஒரு புதிய விதி செய்யணும், கோர்ட்டு கேஸு இதுல வந்து ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா அது வேற விஷயம், மரணத்தால இடைத்தேர்தல் ஏற்படும் போது எந்த கட்சி அங்க வந்து ஏற்கனவே பிரதிநிதியை வச்சிருந்ததோ அந்த கட்சிக்கு நம்ம விட்டு கொடுத்துடணும்.
குடுத்துடணும். விட்டு குடுத்துடணும். ஆ, ஆ.
அப்போ வந்து திருப்பத்தூர் வந்து காங்கிரஸ் கட்சி கேண்டிடேட், இறந்து போனவர் காங்கிரஸ் எம்எல்ஏ, காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கு.
ம்.
அப்பனா நீங்க வந்து காங்கிரஸ் விட்டு கொடுத்தா திமுக ஆதரிக்கிறது மாதிரி ஆகாதா?
ம்.
இது கேள்வி. எம்ஜிஆர் என்ன பதில் சொன்னார்னா, அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது அரசியல்ல. அரசியல்ல நம்ம வந்து இதெல்லாம் மாத்தணும்னு வேற நான் வந்து பரிந்துரை எல்லாம் அனுப்பியிருக்கேன். அதனால வந்து அதிமுக வேட்பாளரை போடலாம். முதலமைச்சர் அதிமுக ஆளுங்கட்சி, இடைத்தேர்தல் எண்பதுலதான் ஆளுங்கட்சி ஆயிருக்கு.
ஆம்.
எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு இடைத்தேர்தல் ஒரு எட்டு மாசம் பத்து மாசம் தான் இருக்கும்.
ஆ.
இடைத்தேர்தல்ல நாங்க நிறுத்தல, காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரம் தனியா தனி மேடை போட்டு, அது சிபிஐ அதிமுக கூட்டணி கட்சி எல்லாம் ஏத்துது.
ம்.
எம்ஜிஆர் அதை பத்தி கவலையப்படல. என்னன்னா காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து எடுக்கணும், உருவணுங்கிறதான் நோக்கம்.
ஆ.
ரெண்டாயிரத்தி எட்டுல இப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா திருப்பத்தூர், இந்த தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு கடைசி தேர்தல் வந்து ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டு கடைசியில வந்து கலைஞர் வந்து இந்த உதாரணத்தை சுட்டி காட்டுறாரு.
ம். ஆமா. ம்.
உங்க தலைவர் எம்ஜிஆர் ஆஹ் இடைத்தேர்தலில் மரணம் அடைந்தால் வந்து அது அந்த கட்சிக்கே கொடுக்கணும்னு சொன்னாரு, அப்படி நீங்க ஏன் முடிவெடுக்க மாட்டேன்றீங்கன்னு jayalalithaவை பார்த்து கலைஞர் கேள்வி கேட்டார்.
ஆ. ஓ!
கேண்டிடேட் போட்டாங்க, ஜெயிக்கல, அது வேற விஷயம்.
ம், ம்.
எதுக்காக சொல்றேன்னா, தலைவர்கள் புறக்கணிப்புக்கு பின்னாடி அரசியல் இருக்கும்.
ம், ம்.
அதான் அ- அப்படின்னா ஒரு பல காலத்துல பெருந்தன்மையோட கூட அதை நம்ம பார்க்கலாம்.
அது பல காலத்துல பார்த்துருக்கோம்.
ஏன்னா எந்த கட்சியை சேர்ந்தவர் இருந்தாரோ அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அதே இடத்த கொடுத்துடணும் அப்படின்றது ஒரு பெருந்தன்மை. ஆனா நேத்து வந்து அஹ், விக்கிரவாண்டியில anbumani பேசும்போது பார்த்திருந்தோம். ஆஹ் அவனுங்க எவனா உள்ள வந்தாக்கா அவனுங்களுக்காக எதுவுமே நீங்க செய்யக்கூடாது அவனுங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு ஒருமையில் மட்டுமே பேசியிருந்தார். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அரசியலில் ஒரு நாகரிகம் இருந்த காலம்லாம் இருந்தது. இனிமே அது காலத்துக்கும் வரவே வராதுன்னு புரிஞ்சுக்கணுமா?
வரணும் என்பது நமது விருப்பம்.
விருப்பம், ஊடகவியலாளராக செய்தியாளனாக அதான் விருப்பம்.
ஆனா அந்த இடைத்த விருப்பம் மூத்த பத்திரிகையாளர்கள் நம்ம அப்படித்தான் பார்ப்போம்.
ம்.
ஆனா நானும் பார்த்தேன், அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன்.
ஆஹ் அதுக்குதான் கேக்குறேன்.
அந்த அளவுக்கு அவ இறங்கி பேச முடியாது.
பார்க்கும்போது ரொம்ப க- சங்கடமா இருக்கும். ஒரு பொது வழியில பேசும் பொழுது மற்றவர்களை தூண்டி விடுகின்ற அளவுக்கு அது ஒருமையில பேசும் பொழுது எல்லார் மத்தியிலையும் ஐயோ, இதுதான் மேடை பேச்சா இருக்கணுமோ, இதுதான் இன்னைக்கு இருக்கிற நாகரிகமோன்னு ஒரு தவறான விதையை விதைப்பதற்கான வாய்ப்பா அது அமைஞ்சிராதா அப்படின்னு ஒரு பயம் இருக்கு ஊடகவியலாளனாக எனக்குமே.
எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு காலகட்டத்துல பெர்னார்ட் பேட்னு ஒரு அமெரிக்கருங்க tamilnadu மேடை பேச்சை பற்றி மட்டும் ஒரு ஆய்வு பெற்றார்.
ம்.
அது இன்னும் இணையத்துல கூட இருக்கு. சிகாகோ தமிழ் பல்கலை விரிவுரையாளர்.
சரி.
நம்ம மேடை பேச்சு எப்படியான பரிணாமங்கள் பெற்றது, எப்படியெல்லாம் வந்து அதுல மேடை நாகரிகங்கள் கடைபிடிக்கப்படுது. மதுரையிலேயே தங்கி அவர் அந்த ஆய்வு மேற்கொண்டாரு. அதுவும் எனக்கு ஆரம்ப கால பத்திரிகையாளர் காலகட்டம் தான். இப்ப பார்த்தா படுமோசமா இருக்கு. பெர்னார்ட் பேடு சுட்டி காட்டின பல நல்ல அம்சங்கள் நம்மகிட்ட இல்லை. அதான் நம்ம மேடை தமிழுக்கும் பேச்சு தமிழுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
அதெல்லாம் அவர் ஆராய்ஞ்சிருந்தாரு. அது வந்து அந்த செவ்வியல் நோக்கத்தோட வந்து மேடை தமிழ் அப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு பெரிய அமெரிக்க அமெரிக்கால தமிழ் பேராசிரியர் பாராட்டும் போது அது பெரிய மகிழ்ச்சியா தெரிஞ்சது. அப்ப அதே பெர்னார்ட் பேடு உயிரோட இருந்தா vikravandi பேச்செல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னு தெரியல.
ம். ஒருவேளை anbumani அதை பார்த்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ?
தலைவர்கள் வந்து அப்படி anbumani பார்த்தா நல்லா இருக்கும். ஆனா என்ன ப்ராப்ளம்னா, anbumani ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரெல்லாம் இருந்தவர், ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்து வந்தவர், மத்திய அமைச்சர், ரெண்டாவது ரொம்ப படித்தவர்.
மத்திய அமைச்சர். ஆமா ஆமா ஆமா.
அவரு ஒரு சாதாரண அது வருத்தம் வருத்தமா தான்.
அதுதான் வருத்தமா இருக்குன்னு சொல்ல வரேன். ம்.
அது சாதாரணமான பேச்சாளர்கள் அப்படி பேசும்போது கொஞ்சம் அதுவே நாகரிகம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம்.
அ.
பேசியிருக்க கூடாதுதான், கரெக்ட் தான்.
ஆ, மிக சரி. இன்னொன்னு, இப்ப நீங்க கடந்த காலங்கள்ல முதலமைச்சராக jayalalitha அம்மா இருந்த காலம்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க தலைவராக இருக்கும் பொழுது கூட இடைத்தேர்தலை புறக்கணித்த காலம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இந்த கேள்வி எதுக்குன்னா, இன்னைக்கு அதிமுக அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. விக்கிரவாண்டியில நாங்க களத்துல இல்ல அப்படின்னாக்கா, இது என்ன கோணத்துல எந்த யோசனைகளை இப்படி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன கணக்கா இருக்கும்?
பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வர்ற கணக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா பழைய இடைத்தேர்தல் புறக்கணிப்பு பிறகு கூட்டணி மாறி இருக்கு. இப்ப நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட ஐந்து இடைத்தேர்தல் jayalalitha புறக்கணிப்புக்கு பிறகு தேமுதிக வந்து இழுக்கப்பட்டது.
ஆமா. ஆ.
ஓ! அதனால இப்ப நான் உனக்கு விட்டுக் குடுக்குறேன்.
அப்படியான நோக்கம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கூட்டாளியா ஆயிடலாம் அப்படின்றதுக்கான ஒரு பாதையாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். இன்னொன்னு நீங்க சொன்னீங்க பதினான்கு ஆண்டுகளுக்கு பதினைந்து ஆண்டுகள் இருக்கும். இடைத்தேர்தல்ல பாமக களம் கண்டதே இல்லைன்னு. அப்போ அதுக்கு முன்னாடியே பாமக இப்ப நிக்கிறேன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் அதிமுக இல்லைன்னு வேற சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது திரைக்கு பின்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குமோ? அதை எண்ணி தான் கேட்டேன். நீங்களும் வந்து அந்த கணக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்படிதான் இருக்குமோ?
ஏன்னா நமக்கு அந்த அரங்கத்துல நடந்ததுதான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே பேசியிருப்பாங்க.
ஓ! ஓ!
அதை ஒட்டின ஒரு டிவி டிபேட்ல நான் இதெல்லாம் சொல்லி அநேகமாக வந்து அதிமுக அப்படியான ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கிறதுலாம் சொன்னேன். அதிமுக பேச்சாளர்கள் அதை ஏத்துக்கல, மறுத்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு
அ- அதிமுக நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க சொல்லிட்டீங்க அப்ப.
அது நிலைப்பாடு முன்னாடி எடுத்திருக்கிறாங்க. இந்த வரலாறு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம நம்ம கண்கூடா பார்த்த வரலாறுகள் தானே காலம்.
ஆ, ஆ. காலங்காலம். அ, அ.
அதனால வந்து இதெல்லாம் சொல்லி இப்படி எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன்.
ஆ, ஆ.
அதிமுக பேச்சாளர்கள் அந்த அதை ஏத்துக்கல. ஆனா அப்படிதான் நடந்தது. ஏன்னா அதிமுகவுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க போட்டியிட்டு எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் அந்த ஈரோடு லெவல் அவ்வளவுதான் வர முடியும்.
அது தெரியும் அவங்களுக்கு.
அப்ப மீண்டும் தோல்வி, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, ஆ.
மீண்டும் தோல்வி அது வந்து ஒரு பின்னடைவாக தெரியும். அதிமுகவுக்குள்ள உட்கட்சி கொஞ்சம் மோதல்கள் இருக்கு, அது எதுக்கு வெடிக்க விடணும், இப்படியான ஒரு எண்ணம். பொலிட்டிக்கலி கரெக்ட் மூவ்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ பாமக எதுவாக, பாமகவோட வெற்றிங்கிறது என்னங்க, அவங்க கையில ஒரு இருபது பர்சன்ட்க்கு மேல ஓட்டு இருக்கு.
ஓஹோ! ம்.
முப்பது பர்சன்டாவோ முப்பத்தஞ்சு பர்சன்டாவோ உயர்த்தினாலே போதும்.
ஆ, அது
திமுக வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு ட்ரை பண்ணும். மொத்த வா பதிவாகிற வாக்குல அறுபது சதவீதம் திமுக வரணும்னு ட்ரை பண்ணும். ஆர்கே நகர் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தல் அதாவது jayalalitha அம்மாவுக்கு தண்டனை பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திருப்பி குமாரசாமி கோர்ட்ல ஜெயிச்ச பிறகு, அப்பீல்ல ஜெயிச்ச பிறகு ஆர்கே நகர்ல வெற்றிவேல் ராஜினாமா பண்ணிட்டு இடைத்தேர்தல் வந்துச்சு.
இடைத்தேர்தல் பார்க்கிறோம். அ, ஆ. ம். ஆமா.
அதுல jayalalitha போட்டியிடும் போது கலைஞர் வந்து போட்டியிடல, புறக்கணிப்பு. தொண்ணூறு பர்சன்ட் டார்கெட் வச்சாங்க, எண்பத்தி ஏழோ எண்பத்தி அஞ்சோ வந்துச்சு.
வந்துடுச்சு. அ, ம், ம்.
ஆஹ் வந்துருச்சு. அதாவது சிபிஐயோ அந்த மாதிரி இன்னொரு கட்சி, ஆனா திமுக பெரிய அளவுக்கு வேலையெல்லாம் பார்க்கல. சரி திமுக ஓட்டு கொஞ்சம் சிபிஐக்கு போயிரும் அப்படின்லாம் யூகங்கள்லாம் சொல்லப்படுது. போகல.
இப்படிதான் ர-
எண்பது சதவீதத்துக்கு மேல அப்படிதான் பொதுவாக இருக்கு. இங்க வந்து கம்யூனிட்டி வைஸ் ஓட் பேங்க் இருக்கிறதுனால நம்ம பாமகவுக்கு போடுவாங்களோன்னு ஒரு எண்ணம் இருக்கு.
ம், எதிர்பார்ப்பு இருக்கு. சரி, இப்போ
இப்ப ஆர்கே நகர் மாதிரி ஒரு பொது தொகுதின்னு வைங்க, திமுக எயிட்டி பர்சன்ட் எய்ம் பண்ணும்.
ஆ. ஓஹோ! இந்த இடம்ன்றதுனால நீங்க சொல்ற அந்த பெல்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதனால கொஞ்சம் அறுபது, அறுபது.
பெல்ட் பெல்ட் எக்ஸாக்ட்லி அது பெல்ட்ங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த சந்தேகம் இருக்கு.
ஓ!
ஆர்கே நகர் வந்து ஒரு அர்பன் தொகுதி, அதுல வந்து நீங்க எந்த பெல்ட்டும் சொல்ல முடியாது, எல்லாரும் மிக்சடா இருக்காங்க. அப்ப வந்து eighty percent eighty five percent achieve பண்ண முடிஞ்சது அன்றைக்கு ஆளுங்கட்சி அதிமுக. jayalalithaவே போட்டிடுறாங்க. இந்த முறை அப்படியான நட்சத்திர வேட்பாளர் கிடையாது அங்க.
ஆமா.
பெல்ட் பெல்ட்டுங்கிறதுனாலதான் பாமகவுக்கு அந்த இருபது பிளஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆமா.
ஆமா, ரெண்டு பேருமே சொன்னா உடனே தெரியிற மாதிரியான அளவுக்கான ஆளுகை யாருமே கிடையாது. வேட்பாளர் வந்து இடைத்தேர்தல் போது அவங்க அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்ததா அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, இல்ல அவர் ஏற்கனவே பாமக வேட்பாளர் ஒரு தடவை போட்டிட்டு நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கி
இப்போ வாங்கியிருக்கிறாரு. ஆனாலும் சொன்ன உடனே anbumani அப்படின்னு சொன்ன உடனே தெரியிற மாதிரியான அந்த தொகுதிக்கு உடனே பரிச்சயமா அப்படின்ற மாதிரியான ஆளா இருப்பார்.
இல்ல தொகுதிக்கு தொகுதிக்கு பரிச்சயம் தான், தொகுதிக்கு மட்டும் பரிச்சயம்.
தொகுதி தொகுதிக்கு மட்டும் பரிச்சயமான ஆளு. மற்றபடி பாமகவுல செல்வாக்கு உள்ள ஆளா அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கும்பொழுது பெரிய அளவுக்கு
இளைஞரணி இளைஞரணி பதவியில இருக்காரு. பாமக செல்வாக்கு உள்ள ஆள் ஆஹ் இருக்காரு.
இருக்கிறார். கட்சியில இருக்கிற நபர்களுக்கு தெரியும், அந்த தொகுதிக்கு தெரியும். ஆனா இப்போ இப்ப நம்ம மணின்னு சொல்றோம், அவன் சொன்ன உடனே தெரியற மாதிரி அந்த பாமகவுல பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள அவர் ஒரு ஆளா இருக்க மாட்டாரு. ஆனா அவர் நின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? இந்த வேட்பாளர்
இல்ல ஏற்கனவே போட்டிட்டு ஃபார்ட்டி தௌசண்ட் ஓட்டு வாங்கி இருக்கிறாரு. அப்புறம் இளைஞரணியில ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. அதனால வந்து அவங்க அவரை நிறுத்தினதுதான் சரி. ஏ அதை விட்டா வந்துங்க அவங்க திருப்பி சௌமியாவை களத்துல இறக்கலாம்.
ஆஹ் அதுதான். ஏன்னா அவங்க பேர் அடிபட்டது இடைத்தேர்தல். அங்கே வந்து இருபத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல மட்டும் தான் தோத்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியில. அதனால அவங்க தான் இங்க நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பெரிய அளவுக்கு பேர் அடிபடும் போது சட்டுனா anbumani வந்து நிக்க, அப்போ வந்து ஏதோ நடந்திருக்கு.
என்ன காரணமா இருக்கும்னா அவங்க கூட விரும்பி இல்லாம விரும்பாம இருந்திருக்கலாம்.
ஓ!
எம்பி அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு டைமென்ஷன்.
ஆ. ஒரு இடத்துல வெற்றி அடைஞ்சிருந்தா கூட அமைச்சர் வரைக்கும் போயிருக்கலாம். அதனால ஒருவேளை அதை விரும்பி இருக்கலாம்.
நிச்சயமா போயிருக்கலாம், நிச்சயமா போயிருக்கலாம் போயிருக்கலாம்.
ஆ இது சரி. ம்.
அதாவதுங்க இன்னமும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்புனா ஏதாவது ஒரு வகையில ராஜ்யசபா அகாமடேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ! ம்.
ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்கு, ஷூரா இருக்கு. அதாவது டாக்டர் anbumani க்கோ இல்லைன்னா அவங்க மிஸ்ஸஸுக்கோ அந்த வாய்ப்பு இருக்கு.
ஓ! பாஜக மூலமா.
அது bjp என்ன முடிவு பண்ண, அதாவது அவங்க bjp எப்ப அந்த முடிவு எடுக்கும்னா அந்த மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த முடிவு எடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
ஓ! எத்தன எண்ணிக்கை இருக்கு, எப்படி குடுக்கலாம், என்ன சமாளிக்க முடியும் அப்படின்லாம் பார்த்துட்டு அப்புறமா முடிவெடுப்பாங்க. சரி. இப்போ
ஏன்னா எம்பி கொடுக்கும்போது, ராஜ்யசபா எம்பி கொடுக்கும்போது அந்த உட்கட்சிக்குள்ள ஒரு மனத்தாங்கல் ஏற்படும் இல்லையா?
ஆமா. அது ஒண்ணு உண்டு. இன்னொன்னு கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பலமாக அமைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றதுல இப்போல இருந்தே ரொம்ப முடிவோட இருப்பாங்க இங்க.
கண்டிப்பா
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது கூட இந்த இடைத்தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி பாமகவுக்கு அந்த இடத்தை விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு என்ன? பாஜகவுடைய கணக்கு என்னவாக இருக்கும்?
வின்னபிலிட்டி அவங்களுக்கு இருக்குன்னு அவங்க எடுத்திருப்பாங்க.
ஓ, நான் ஜெயிக்கணும்னு ஒண்ணுமே இல்லை.
அதாவதுங்க அங்க bjp க்கு பெரிய ஓட்டு பேங்க் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இல்லவே இல்லை.
ஆ, இல்லவே இல்லை. ம். ம்.
விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல ஏற்கனவே அந்த பாராளுமன்ற தொகுதி வந்து பாமகவுக்கு தரப்பட்ட தொகுதி.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அதுக்குள் உட்பட்ட விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வரும்போது பாமகவுக்கு கொடுத்துருவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஓ! இல்ல அது ஏற்
அதிமுக போட்டியிடுமா போட்டியிடாதுன்னு தான் தெரியாம.
ஆ, ஆனா ஏற்கனவே வந்து ராமதாஸ் சொல்லிட்டாரு, இடைத்தேர்தல் வரும்போது வர்றதுக்கு முன்னாடியே வந்து நாங்க வந்து ப- அ பாஜக கிட்ட கேட்டுருவோம், நாங்க தான் நிக்க போறோம்ன்றது அவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு வேற.
ஆ
சொல்றதுக்கு முன்னாடியே
இல்ல, அதாவது அது எல்லாமே முதலே பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க.
முடிவு பண்ணியிருப்பாங்க. ம், ம்.
பாமக அதோட பாலிசி நோ இடைத்தேர்தல்ங்கிறது எத்தனையோ முறை டாக்டர் சொல்லியிருக்காரு.
ம், ம், ம். ஆ, ஆ.
அப்ப இடைத்தேர்தல போட்டியிடுறதுன்னு முடிவு எடுக்கும் போதே கன்சல்டேஷன் ப்ராசஸ் இல்லாம செஞ்சிருக்க மாட்டாங்க.
ஓ! சரிதான். இப்ப இந்த கள்ளச்சாராய விவகாரம் இந்த தேர்தல்ல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அது பெரிய அளவுக்கு எல்லாம் எதிரொலிக்காதுங்க. அது கள்ளச்சாராயம் மரணம் அது ஒரு நம்ம ரொம்ப வருத்தமான விஷயங்கள் தான்.
வாய்ப்பு இல்ல. ஆமா.
ஆனா இடைத்தேர்தல்கள்ல பொதுவா அதெல்லாம் எதிரொலிக்கிறது இல்லை. அது ரொம்ப கடினமான ஒரு அப்படியான எதிரொலிப்புக்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியல. அதாவது கள்ளச்சாராயமும் எதிரொலிக்காது, நீட்டும் எதிரொலிக்காது.
<laughs> இல்ல அது
உள்ளூர் பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. இப்ப நந்தன் கால்வாய் உள்ளூர் பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப காலமா நிலுவையில் இருக்கிற ஒரு விஷயம்.
ஆ.
நந்தன் கால்வாய் திட்டம் அதெல்லாம் எதிரொலிக்கும், பேசப்படும்.
ஆ.
அல்டிமேட்டா திமுக திமுகவுக்கு எதிர்ப்பான ஓட்டு அப்படித்தானே அது தெரியும்.
ஆ இன்னொன்னு நீங்க சொன்ன மாரி இப்ப மீண்டும்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு நமக்கு தெரியும். திண்டுக்கல் இடைத்தேர்தலை யாராலையும் மறக்கவே முடியாது. தமிழகத்துல திருப்புமுனை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். இடைத்தேர்தல்ல ஆளும் கட்சி மூன்றாவது இடத்துக்கு போய் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாசத்துக்குள்ளேயே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தது. அதுவும் ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல. உடனே எழுபத்தி நாலுல கோவை இடைத்தேர்தலும் பார்த்தோம். அதுவும் வந்து கைப்பற்றினாங்க. முதல் தடவையா அரங்கநாயகம் கிடைக்கிறேன், அதிமுக சார்பாக சட்டமன்ற அந்த மாதிரி ஒரு வரலாறு திரும்புவதற்கான வாய்ப்பா இது அமையுமா?
அரங்கநாயகம் தான் கரெக்ட்.
அதுக்கு ஏதாவது ஒரு காரணம்
அப்படின்னா அதிமுக போட்டிட்டு இருக்கணும்ல.
மறுபடியும் அன்னைக்கு அது குழந்தை ம்.
அதாவது அதிமுக குழந்தைன்னா இடைத்தேர்தல் மூலமாக தானே அதிமுகங்கிற ஒரு கட்சி, எம்ஜிஆருங்கிற ஒரு அரசியல் பிம்பமே வந்து உருவாச்சு.
வருது. நான் என்ன குறிப்பா அந்த கேள்வி வைக்கிறது காரணம், குழந்தையாக இருக்கும்பொழுது சாதிக்க முடியும் போது முப்பத்தைந்து ஆண்டு காலமா இருந்தும் ஆட்சி அதிகாரத்துல உட்கார முடியலன்ற உண்மையை ஒத்துக்கும் போது மனசு வலிக்குதுன்னு சொல்றாரு ராமதாஸ். அப்ப இன்னொன்னு குறிப்பா வச்சு வச்சு பேசுறாங்க இந்த கள்ளச்சாராய மரணத்தை. நேத்து பேசும்போது நீங்களும் அந்த காணொலி பார்த்ததா சொல்லியிருந்தீங்க. அது அப்புறம் நீட்டு, அப்புறம் வந்து கஞ்சா புழக்கம், இப்படி எல்லா விஷயங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. சட்டமன்றத்துல நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, இடஒதுக்கீடு தரவே மாட்டேன்னு சொல்றாரு முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லியே பேசினாரு நேத்து. இந்த மாதிரி அம்சங்கள்லாம் அங்க இருக்கிற மக்கள் மனசுல விதைக்கும் போது, என்னடா என் இனமடா நீ, உனக்கு நான் செய்யவே மாட்டேன்னு சொல்றாருன்னு நான் சொல்றேன், அப்ப நீ என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க கிட்ட இவர் பேசுறதா இருக்கு இல்லையா? இதையெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது ஏதேனும் வித்தியாசமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
வித்தியாசமா நடப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொடுத்தது வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
வாய்ப்பே இல்லை.
அப்படி பார்த்தா அதிமுகவுக்கு விட்டு கொடுத்துட்டு பாமக அந்த இடத்துல போட்டி இடாமலாம் இருந்திருக்கணும்.
ம். அதனால வாய்ப்பு இல்லை.
அதிமுக வர்சஸ் திமுக அப்படின்னு நீங்க களத்தை செட் பண்ணி இதே பிரச்சாரங்களை எல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவாக பாமக மேற்கொண்டிருந்தால் டென் பாயிண்ட் ஃபைவ்க்கான கிராட்டிடியூட் நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஓ, அந்த கூட்டணியில இருந்திருந்தா.
கொடுத்தது எடப்பாடி.
இருந்தது.
கொடுத்தது eps தானே.
ம், ம். சரிதான்.
அப்புறம் கோர்ட்டுக்கு போச்சு, அது நிறுத்தப்பட்டது.
annamalai படிப்பதற்காக, சர்வதேச அரசியல் படிப்பதற்காக அயல்நாடு போறாரு அப்படின்றது செய்தியை நம்ம பாக்குறோம் தொடர்ச்சியா. ஜெயக்குமார் இப்ப சமீபத்துல என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் வந்து கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு, இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அத அப்படின்ற ஒரு கூற்றை முன்வைக்கிறாரு. எனக்கு கிண்டலா அது, எப்படி பாக்குறீங்க?
அது இல்ல, அப்படி நிச்சயமா இல்லை. ஏன்னா இன்னைக்கு கூட அவரோட அறிக்கை இருக்கு. பாரதிய ஜனதா தலைவருங்கிற முறையில் தானே அறிக்கைகள் வெளியிடுறாரு.
ஆஹ்
சஸ்பென்ஷன்லாம் கிடையாது. அவர் ஜெயக்குமார் சமயத்துக்கு அப்படி அடிச்சு விடுறதுதான். அதுல எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ப்ராபப்ளி annamalai யை வந்து மாற்றிட்டு இன்னொரு தலைமை கொண்டு வரலாம், இல்ல ஒரு பொறுப்பு தலைவர் போடலாம், அப்படி பாரதிய ஜனதா மேலிடம் நினைக்கலாம். அதெல்லாம் அந்த கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னொரு கட்சி வந்து அதுல கருத்து சொல்லும்.
சரி, உண்மையிலேயே அவர் வந்து படிப்பதற்காக அயல்நாடு போகும் பட்சத்துல இங்க வந்து ஒரு அவராலதான் வந்து வாக்கு விழுக்காடு அதிகமாயிடுச்சு அப்படி இப்படின்னு ஒரு பரபரப்பா பேசப்படுற சூழல்ல இந்த இடத்துல மாற்று அப்படின்னா யார் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க இந்த இடத்துல பாஜகவில்? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபது தேர்தல் வருது, இப்போல இருந்து காய் நகர்த்துவாங்க நல்லாவே தெரியும். அப்ப அந்த இடத்தை நிரப்புவதற்கு யார் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலே எனக்கு அதை பத்தி ஐடியாவே கிடையாதுங்க. என்ன காரணம்னா அதை நம்ம யூகிக்கவும் முடியாது.
ஆஹ் பாஜக
தேசிய கட்சி வந்து பல்வேறு, இப்ப முருகன் வந்தாரு, நம்ம யூகிக்க முடிஞ்சுதா என்ன?
ஆஹ் திடீர்னு தான் நடந்தது.
தமிழிசைக்கு பதிலா ஆஹ் திடீர்னு தானே தமிழர் politics க்கே அவர் ரொம்ப புதிய அறிமுகம் மாதிரி தான் இருந்தது. தமிழ்நாட்டுக்காரர் தான், டெல்லியில பெரிய பதவிகள் எல்லாம் இருந்தவர் தான், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் இல்லை. டாக்டரேட் எல்லாம் படிச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம அரசியலுக்கு அவர் பேர் தெரியாது. அப்படி கூட அவங்க யாரை வேணாலும் கொண்டு வரலாம்.
சரிங்க. சரி, எப்படிப்பட்ட சூழலையும் நாங்க களம் இறங்கியே தீர்வோம்னு இருக்கிற நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல abinaya ன்னு ஒருத்தவங்க இறக்கிருக்காங்க.
அதை
உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வாக்குகள் வரை வாங்கியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும்? இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமா இருக்குமா?
அவங்க அந்த எயிட் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓகே தான்.
ஆஹ் அது
எயிட்டுக்கு மேல நைனோ டென்னோ வாங்கினாங்கன்னா பெரிய உயர்வா தெரியும்.
சரி.
அதாவது டாக்டர் abinaya வந்து தொகுதிக்கு நேரடியாக அவர்களுக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. அவங்க தருமபுரி கேண்டிடேட்டா இருந்தாங்க,
ம் ம்
ஹோமியோபதி டாக்டர்.
ஆஹ் அதனால அது எந்த அளவுக்கு ஆகும்?
அவங்களுக்கான சொந்த ஓட்டு வங்கின்னு எதுவும் இருப்பதற்கு வழி இல்லை அவங்களுக்கு, கேண்டிடேட்டுக்கு.
சரி. ம்.
நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல, அந்த ஓட்டு வங்கியை இடைத்தேர்தலை மெயின்டைன் பண்றதும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஆளுங்கட்சியோட ஆக்கிரமிப்பு இடைத்தேர்தலை பொறுத்தவரை
இடைத்தேர்தல் இடைத்தேர்தலை பொறுத்த. ஆமா. சரி, விஜய் பேசின பேச்சு அது மட்டும் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் ஏதோ உறங்கி எழுந்திருச்சு வந்த உடனே கேட்ட உடனே பேசுற மாதிரி. ஏன்னா பல ஆண்டு காலமா இங்க நீட் பிரச்சனை போயிட்டு இருக்கு. திமுக சட்டமன்றத்துல இது சம்பந்தமான தீர்மானமே இது மூன்றாவது தீர்மானம்னு நினைக்கிறேன். அந்த தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன்னு முதல் தடவை இப்பதான் பேசியிருக்கிறாரு. இதுல உள்நோக்கம் இருக்கும்னு எடுத்துக்கணுமா?
இப்படி இருக்க வழி இல்லைங்க. ஏன்னா ஒரு சினிமா நட்சத்திரம் முதல் முதல்ல அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் வரும்போது ஆளுங்கட்சியை எப்படி ஆதரிக்க முடியும் அவரால்? ஆளும் கூட்டணிக்கு எப்படி போக முடியும்?
ஆளுங்கூட்டணிக்கு போனா என்ன சீட்டு கொடுப்பாங்க? அது ஏற்கனவே கிரௌடட், இருக்கிறவங்களுக்கே சீட்டு கொடுக்க முடியல.
இல்ல இல்ல நானு அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரா அப்படின்னு கேட்கல, இப்படி சொல்றதுக்கு என்ன உள்நோக்கமாக இருக்க கூடும்னு கேட்கிறேன்.
இல்ல, அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் அவரு ஜூலைலயே என்னமோ ஒரு மாநாடு போட போறாரு, அதுக்கு பிறகுதான் அவர் அவரோட கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைப்பாரு அப்படின்னு அந்த டிவி டிபேட்டுகள்ல நம்ம கலந்துக்கிற டிபேட்டுகள்ல அவங்க கட்சி சார்பா பேசுறவங்க ஷேர் பண்றாங்க.
ம். சொல்றாங்க. இப்ப ரெண்டு நாள் வந்து இந்த
இப்பதான் அவரு வந்து பொலிட்டிக்கல் பாலிசியை ஷேப் பண்றாரு.
ம். அப்போ முதல் நாள் பேசும்போது என்ன சொன்னாரு, இங்க போதைப் பொருள் புழக்கம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு, பெற்றோராகவும் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராகவும் எனக்குமே பயமா இருக்கு, இதை தடுக்க வேண்டிய அரசு தவறிவிட்டது என்பது குறித்தெல்லாம் நான் பேச வரல, அதுக்கான இடமும் இது இல்லைன்னு சொல்லி அப்படி பேசியிருந்தார். அது ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு கருத்தாகவும் பார்க்கப்படுது. போதைப் பொருளுக்கு எதிரில் யார் வேணாலும் பேசலாம், அது தப்பு இல்லை. ஆனா அப்படி பேசும்போது அடுத்த நாள் சாதகமான ஒரு கருத்தையும் முன்வைக்கும் போது, இந்த விஷயத்துல உங்களோடு நான் உடன்படுகிறேன்னு சொல்லும்போது, அப்ப என்ன அங்க ஒரு அழுத்தம் இருந்திருக்குமா, அதன் காரணமாகத்தான் அடுத்து இப்படி வந்திருக்கும்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல.
அப்படி இருப்பதற்கு வழி இல்லைங்க. என்ன காரணம்னா, நீட்டை பொறுத்த வரைக்கும் tamilnadu ல bjp ஒண்ணு தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் ஒரே கருத்து தான். சோ அந்த பொது கருத்துல இருந்து விலக முடியாது விஜயால.
ஓ, அதனாலதான் அது பேச
இப்ப அவர் நீட்டை நீட்டுக்கு ஆதரவா பேசியிருந்தாருன்னா இந்த கேள்வி மாற்றி வரும், அப்ப bjp க்கு ஆதரவா மாறிட்டீங்களான்னு.
பல்வேறு அரசியல் நகர்வுகள் குறித்து கலந்துரையாடி எங்களுக்கு பல்வேறு தரவுகளையும் கொடுத்திருக்கிறீர்கள். நேரம் ஒதுக்கி எங்களோடு அமர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி மனுமாறன்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.